இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 2 முதல் 11 முடிய. அக்காலத்தில் யோவான் சிறையில் இருந்தபோது மெசியாவின் செயல்களை பற்றி கேள்வியுற்று தம் சீடர்களை அவரிடம் அனுப்பினார். அவர்கள் மூலமாக, வரவிருப்பவர் நீர்தாமா அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு இயேசு மறுமொழியாக, நீங்கள் கேட்பவற்றையும் காண்பவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், தொழு நோயாளர் நலமடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், இறந்தோர் உயிர் பெற்று எழுகின்றனர், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர் என்றார். அவர்கள் திரும்பிச் சென்றபோது இயேசு மக்கள் கூட்டத்திடம் யோவானை பற்றி பேசத் தொடங்கினார். நீங்கள் எதை பார்க்க பாலை நிலத்திற்கு போனீர்கள்? காற்றினால் அசையும் நாணலையா? இல்லையேல் யாரை பார்க்க போனீர்கள்? மெல்லிய ஆடை அணிந்த ஒரு மனிதரையா? இதோ, மெல்லிய ஆடை அணிந்தோர் அரச மாளிகையில் இருக்கின்றனர். பின்னர் யாரைத்தான் பார்க்க போனீர்கள்? இறைவாக்கினரையா? ஆம், இறைவாக்கினரை விட மேலானவரையே என நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதோ, நான் என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன். அவர் உமக்கு முன் உமது வழியை ஆயத்தம் செய்வார் என்று இவரை பற்றி தான் மறைநூலில் எழுதியுள்ளது. மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். திருவருகை காலத்தினுடைய மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமையில் நாம் நுழைகின்றோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று கொண்டாடப்படுகிறது. இதோ, மகிழ்ச்சியின் ஞாயிறை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவருமே மகிழ்ச்சியாக இருக்கின்றோமா? நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்கிறதா? அது அழைத்தல் வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம். நாம் எங்கிருந்தாலும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு நாம் நம்முடைய வேலையை செய்ய வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த உலக வாழ்க்கையிலே நாம் பல காரியங்களை குறித்து கவலைப்படுகிறோம், பயப்படுகிறோம். அதனால் நம்முடைய மகிழ்ச்சியை தொலைத்து விட்டு ஒவ்வொரு நாளையும் ஒரு சுமையாகவே பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பவுலடியார் சொல்லுவார், எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள். திருப்பாடல் ஆசிரியர் அடிக்கடி சொல்லுவார், மகிழ்ச்சியோடு ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் மகிழ்ச்சியாக மன நிறைவோடு இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே முடிந்தவரை மகிழ்ச்சியோடு இருக்க நாம் முயற்சி செய்வோம். ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை அதற்காக ஆசிர்வதிப்பார். இன்று வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே திருமுழுக்கு யோவான் இயேசுவின் செயல்பாடுகளை குறித்து கேள்விப்பட்டு சிறையில் இருந்த வேளையிலே தன்னுடைய சீடர்களின் வழியாக இயேசுதான் மெசியாவா என்று விசாரித்து வரும்படியாய் அனுப்புகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ சிறைப்பட்டு கிடந்த திருமுழுக்கு யோவான் இயேசுதான் மெசியாவா என்ற ஏக்கத்தோடு அவரால் வர இயலாத வேளையிலும் தன்னுடைய சீடர்களின் வழியாக அவரை அறிந்து கொள்ள, அவரை தேட, அவரை காண ஆவலோடு இருக்கிறார். நாம் ஒவ்வொருவருமே இப்படியாய் இயேசுவை தேட வேண்டும். மெசியாவை, ஆண்டவரை, அவருடைய வார்த்தையை நாம் தேடுவோம். ஒரு தேடல் நம்மிடத்தில் எப்பொழுதும் ஆண்டவரை குறித்து, அவருடைய காரியங்களை குறித்து இருக்கிற பொழுது இன்னும் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக இருக்கும். இந்த மற்ற உலக காரியங்களையெல்லாம் நாம் தேடி அலைகிறோம். ஆனால் ஆண்டவரை நாம் தேடுகிறோமா? இதோ 3 ஞானிகள், கீழ்த்திசை ஞானிகள் விண்மீன் எழக்கண்டு ஆண்டவரை தேடி வந்தார்கள்.
தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள் என்ற வார்த்தைக்கு ஏற்ப அவர்கள் விண்மீனின் வழிகாட்டலுக்கு இணங்க வான தூதரின் வழிகாட்டுதலின்படி மெசியாவை கண்டுகொண்டார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே நாமும் ஆண்டவரிலே மகிழ்ச்சியை தேடுவோம். ஆண்டவரை நாம் தேடுகிற பொழுது மகிழ்ச்சி நமக்கு நிரம்ப உண்டு. இதோ சீடர்கள் வருகிறார்கள், இயேசுவிடத்திலே கேட்கிறார்கள், நீர்தாம் வரவிருப்பவரா? நீர்தான் மெசியாவா? ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் காண்பதை, நீங்கள் கேட்பதை, நீங்கள் பார்ப்பதை திருமுழுக்கு யோவானிடத்திலே போய் சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, மெசியாவின் காலத்திலே நோயாளர்கள் நலம் பெறுகிறார்கள், பார்வையற்றவர்கள் பார்வை பெறுகிறார்கள், நடக்க முடியாதவர்கள் எழுந்து நடக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொழு நோயாளர்களை குணப்படுத்துகிறார். ஆம், இன்றும் நம் மத்தியிலே ஆண்டவர் நம்முடைய நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பவராய் இருக்கிறார். நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிற பொழுது நம்முடைய நோய்கள், நம்முடைய கவலைகள், நம்முடைய பய உணர்வுகள் எல்லாவற்றையும் அவர் அடித்து விரட்டக்கூடியவராய் இருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இம்மானுவேலனாக என்றும் எப்பொழுதும் நம்மோடு இருப்பவராக ஆண்டவர் இருக்கிறார். அவர் இருக்கிற பொழுது நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு விடுதலை உண்டு, உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. அந்த ஆண்டவரை தயக்கமின்றி நாம் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது நாம் பேறு பெற்றவர்களாய் இருக்கிறோம், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். கலங்காதீர்கள், திகையாதீர்கள், ஐயம் கொள்ளாதீர்கள். ஐயம் தவிர்த்து ஆண்டவரை இயேசுவை மெசியாவாக நீங்கள் உறுதியோடு நம்புகிற பொழுது அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிரம்ப உண்டு. காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்று சொன்ன ஆண்டவர் இதோ இந்த நாளிலும் கூட தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். எனவே எந்தவித தயக்கமுமின்றி இயேசுவே ஆண்டவர், இயேசுவே மெசியா என்று ஏற்றுக்கொள்வோம். நிறை மகிழ்ச்சியை கண்டுகொள்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. மகிழ்ச்சியின் ஊற்றே எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் இயேசுவே ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக.
இதோ இந்த மகிழ்ச்சியின் ஞாயிறிலே ஆண்டவரே, நீரே எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பீராக. நீரே எங்களுடைய கவலைகள், வேதனைகள், துயரங்கள் அனைத்தையும் மாற்றி கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்கள் நோய்களிலிருந்து முழுமையான விடுதலை பெறும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தாரும். மன அழுத்தங்கள், மனச்சோர்வுகள், கவலைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் தங்கியிருப்பதாக. இயேசுவே, எங்கள் பயணங்களை பாதுகாத்து தாரும். இதோ இந்த நாளிலும் கூட திருமணத்திற்காய், வேலை வாய்ப்பிற்காய், குழந்தை செல்வத்திற்காய் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு கனிவாய் செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி உம்முடைய வசனத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நீர் தேற்றுவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுங்க ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருப்பதாக. நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருந்தருளும். இதோ நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற நன்மையான காரியங்கள் எங்களுக்கு கைகூடும்படியாக விடுதலையின் ஆண்டவரே, இன்றே நீர் எங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. தலைமுறை தோறும் நம்பத்தக்கவராய் நீரே இருக்கிறீர். உம்முடைய பேரன்பு நிலையானதாய் இருக்கிறது என்று சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.